கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? வர்ற பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சு குறுக்கு வழியில நம்ம நினச்சதை அடையலாம்னு நினச்சோன்னா பிரச்சனைகள் அதிகமாக தான் வரும். When we think to escape from the troubles that we are facing and try to do what we want, we will face more troubles. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கட்டத்தையும் நம்ம தாண்டி தான் போகணும். Not only that, we have to cross every stage of life at its time. அதுக்கு என்ன பண்ணணும்னா கடவுளுடைய ஞானத்தை வச்சு நம்ம கடந்து போகணும். What we have to do, we have to use God's wisdom to cross all this. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் நாலு இருபத்தி ஆறு. உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. Proverbs four twenty-six. Ponder the path of your feet and let all your ways be established. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுது? நம்மளுடைய பாதைகளை நம்ம யோசிச்சு அதை நம்ம செயல்படுத்தினோன்னா எல்லாமே சரியாக நடக்குமா? See what the Bible says. When we think and act, everything will go in the right track. மூணு பர்பிள் நிற கத்திரிக்காய்கள் அதோடைய செடியில் காய்ச்சிருந்தது. காலையில் எழும்பின உடனே நல்ல சூரிய வெளிச்சத்தில் ஊஞ்சலாடும். அதுக்கப்புறம் நீர் கிடைக்கும், அதுக்கு செடியிலேருந்து நல்ல சாப்பாடு கிடைக்கும். மூணு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. There were three purple brinjals in a plant. In the morning, they used to get good sunlight, then water and food from the plant. They were enjoying their life swinging in the plant. அந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே பர்பிள் நிற கத்திரிக்காய்கள் இல்லை. And in that place there was no purple color brinjals. ஒரு நாள் இந்த மூணுக்குமே ஒரு யோசனை. One day the three brinjals had a thought. இந்த வட்டாரத்தில் எங்கேயுமே நம்மள மாதிரி யாரும் இல்லை. There is no one like us in this place. அதனால இந்த விவசாயி ஒன்று நம்மளை பறித்து குழம்புல போடுவார், இல்லைன்னா விதைக்கு காய போட்டுருவார். So the farmer either will use us for curry or he will dry us for seeds. அதனால இவங்க மூணு பேரும் முடிவு பண்ணி அந்த செடியிலேருந்து குதிச்சு கீழே இறங்கிட்டாங்க. So they three together decided to jump out of the plant. அங்கேருந்து அவங்க ஓடிக்கிட்டே அவங்களுடைய இஷ்டத்துக்கு போக ஆரம்பிச்சாங்க. From there they started running and doing as they wish. ரொம்ப தூரம் போனோடனே எது மேலேயோ தட்டி கீழே விழுற மாதிரி அவங்களுக்குலாம் தெரிஞ்சுது. After going to a faraway place, they felt that they stepped on something and fell down. பார்த்தா அது ஒரு பெரிய சிங்கம். When they saw it was a big lion, சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு. இந்த கத்திரிக்காய்களை துரத்த ஆரம்பிச்சது. The lion was angry. It started chasing the brinjals. Suddenly they fell over something. திடீர்னு எது மேலேயோ எடறி உளுந்தாங்க. என்னன்னு பார்த்தா அது ஒரு சிறுத்தை. When they saw it was a cheetah. திரும்பியும் ஓட ஆரம்பிச்சாங்க, ஓட ஆரம்பிச்சாங்க. ஒரு குழிக்குள்ள மூணு பேரும் விழுந்துட்டாங்க. Then they started running, running, running. They fell into a pit. உள்ள உட்காந்து யோசிச்சாங்க, தோட்டத்துல இருந்து தப்பிச்சு இப்படி மாட்டிக்கிட்டோமேன்னு. They thought we escaped from the field and now we are in trouble. கொஞ்ச நேரம் கழிச்சு சிங்கமும் சிறுத்தையும் காத்திருந்து காத்திருந்து அப்படியே தூங்கிருச்சு. After some time, the lion and the cheetah who were waiting for the brinjals were tired and they started sleeping. மெதுவாக இந்த கத்திரிக்காய்கள் வெளியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய தோட்டத்துக்கு போய் சேர்ந்தாங்க. From there they came out slowly and they went to the field where they were. அங்கே போனோடனே செடிக்கிட்ட, செடி செடி எங்களை திரும்பியும் சேர்த்துக்கோ, எங்களுக்கு இந்த பாதை சரியா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. The brinjal said to the plant, "Dear plant, take us back to you. The path we went through is not good." அப்போ அந்த செடி சொல்லுச்சான், நீங்கள் இஷ்டத்துக்கு இறங்குறதுக்கும் ஒட்டிக்கிறதுக்கும் இது ஒன்று விளையாட்டு இடம் இல்லை. The plant said, "As you like, you cannot go and stick back. This is not a play area. இது வந்து உங்களுடைய வாழ்க்கை. நீங்கள் ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்கள் தாண்டி தான் போகணும். This is your life. You have to cross every stage. இன்னைக்கு காலையில் விவசாயி வந்து இங்கே இருந்த எல்லா கத்திரிக்காயும் பறிச்சுட்டு போயிட்டாரு. The farmer came this morning and took all the brinjals from here. இனி உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு தான் போகணும். Your life has to go to the next stage. என்னன்னா இந்த மண்ணோட மண்ணாக மக்கி போய் உங்களுடைய விதைகள் மூலமாக நீங்கள் புதுசாக வளரணும். What it is is you have to decay in the sand and your seeds will grow into new plant. இந்த கத்திரிக்காய்கள் அதை ஏற்றுக்கொண்டு அந்த மண்ணோட மண்ணாக மக்கி போச்சு. The brinjals accepted it and started decaying in the sand. கொஞ்ச நாள் அந்த கத்திரிக்காய்கள்லேருந்து சில செடிகள் வளர்ந்து மறுபடியும் சூரியனை பார்த்து சிரிச்சுது. After a few days, some plants grew from the seeds and smiled at the sun. வாழ்க்கையோட ஒவ்வொரு பாதையும் நம்ம கடந்து தான் ஆகணும். குறுக்கு வழி கிடையாது.
We have to cross every path of life. There is no shortcut. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.